அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாலை வணக்கங்கள். அன்பார்ந்த மாணவர்களே, நாங்க எ- எதிர்பார்க்கிற வினாக்கள் தொடர்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் ஸ்கிரீன்ல அண்மை காலமா விளக்கப்படுத்துற எல்லா வினாவுமே ஃபைனல் செமினாருக்கு செய்யப்பட்ட வினாக்கள். ஸோ நீங்க இந்த வினாக்களை கொஞ்சம் கண்டிப்பா பார்த்து கொள்வது பொருத்தமா இருக்கும். அஹ் நீங்க கடந்த ஐந்து வருட பாஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அஹ் பொலன்னருவை காலத்துல இலங்கையுடைய கலை வரலாற்றுல பொலன்னருவை காலத்துல ஏதாவது ஒரு வினா வந்து கொண்டே இருக்குது. அப்ப தொடர்ச்சியாக பொலன்னருவை காலம் வந்து கேட்கப்படுகின்ற ஒரு பகுதியாக காணப்படுது. தனியாகவோ அல்லது ஏதாவது ஒரு ஏனைய கட்டட ஓவிய க- சம்பிரதாயங்களோட இணைச்சோ அஹ் பொலன்னருவை கால கலையம்சங்கள் தொடர்ச்சியாக கேட்கப்படுறதாக இருக்கிறது. சோ இந்த முறையும் நாங்க பொலன்னருவை காலத்துல இதுவரைக்கும் வராத பகுதிகளை நாங்க கொஞ்சம் பார்க்கலாம். சோ நாங்க பொலன்னருவை காலத்தையும் கொஞ்சம் படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சோ நான் செலக்ட் பண்ணி தந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க படிச்சு அந்த எக்ஸாம் பேப்பரை கொஞ்சம் வாசிச்சு புரிஞ்சு கொண்டு அந்த அலகுகளை கொஞ்சம் மீட்டி பார்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, டைம் வச்சு எழுதி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. கடைசி டைம்ல சும்மா பார்த்துட்டு போனா ஓகே, ரைட். அப்ப இன்றைய வகுப்புல பொலன்னருவை கால கட்டிடக்கலை பண்பாடு தொடர்பாகத்தான் நாங்க எங்களுடைய கவனத்தை செலுத்த போறோம். முதலாவது பிள்ளைகள், நாங்க பொலன்னருவை காலத்துல அஹ், நாங்க எதிர்பார்க்கிற வினாவை நாங்க முதல்ல பார்த்து கொள்ளலாம். ரைட். அந்த எதிர்பார்க்கிற வினாக்களை பார்த்து கொண்டுட்டு நாங்க தொடர்ச்சியாக வகுப்புகளுக்கு போகலாம். அஹ் பொலன்னருவை கால பௌத்த கட்டிடங்கள் இந்து கட்டட மரபுகளையும் இணைத்து கொண்டு வளர்ச்சி பெற்றன. இந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு புதுசு இல்லை. நாங்க கடந்த காலத்துல பொலன்னருவை கால சம்பந்தமா கொஞ்சம் விரிவான தகவல்களை டச் பண்ணி பார்த்து கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமான அனைத்து வீடியோக்களையும் நான் உங்களுக்கு இந்த வகுப்பு முடிய நான் அனுப்புவேன். நான் பொலன்னருவை காலம் வந்து பௌத்த கல அஹ் கட்டடக்கலையில அஹ் இந்து கட்டடக்கலை மரபுகளையும் இணைத்து கொண்டு வளர்ச்சி பெற்றது. அது எங்களுக்கு தெரியும். அதுக்கான அஹ் கால சூழ்நிலை, அரசியல் பின்னணி எல்லாம் நாங்க அறிஞ்சு வச்சிருக்கிறோம். சோ இந்த ஸ்டேட்மெண்ட் நாங்க ஏற்றுக்கொள்ளலாம். பொலன்னருவை காலத்துல பௌத்த கட்டடங்கள் இந்து பண்பாடுகளை தழுவித்தான் அமைக்கப்பட்டது, அது வளர்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நாங்க விளங்கி கொண்டு, பொலன்னருவை கால தூபிகள் இரண்டினை பெயரிடுக. தூபிகள், ஸ்தூபம் என்று சொல்லி தனி பகுதி நாங்க பார்த்தோம் ஸ்தூபிகள் சம்பந்தமா. இதுல பொலன்னருவை காலத்துல நேரடியாக கேட்கப்பட்ட இரண்டு தூபிகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அப்ப இரண்டு தூபிகளுடைய பெயர்களை நாங்க நேரடியா அடையாளப்படுத்துறது பொருத்தமாக காணப்படும். ரெண்டாவது, நிசங்கலதா மண்டபம். நிசங்கலதா மண்டபம் தொடர்பாக சுருக்கமாக விளக்குக. அப்ப இந்த நிசங்கலதா மண்டபம் சம்பந்தமாக எங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். என்ன அப்ப நிசங்கலதா மண்டபம் தொடர்பாக நாங்க எங்களுடைய கவனத்தை ஐந்து புள்ளிகளுக்கு ஏற்ற மாதிரி பந்தி அமைப்புல நாங்க எழுத வேண்டிய தேவை இருக்குது. சப்போஸ் இதுல நான் சாய்ஸ் வினா ஒண்ணு வச்சிருக்கிறேன். நிசங்க நிசங்கலதா மண்டபத்துக்கு பதிலாக வட்டதாக்கிய கேட்கிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சோ நாங்க இந்த ரெண்டு வினாவை நாங்க பார்ப்போம்.
எப்படி சாய்ஸ்ல வந்தாலும் நீங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்க வேணும் பிள்ளைகள். சோ நிசங்கலதா மண்டபம் தொடர்பாக சுருக்கமாக விளக்குக. அட் the same time நாங்க வட்டதாகி தொடர்பாகவும் சுருக்கமாக விளக்குறதுக்கு நாங்க பார்ப்போம். இதுல ஏதாவது ரெண்டுல நாங்க எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஐந்து புள்ளிகளுக்குரிய வினாவாக அது அமைஞ்சிருக்கிறது. மூன்றாவது வினா, பொலன்னருவை கால கட்டடங்கள் பௌத்த இந்து கலப்பு கொண்ட கலைமரபை கொண்டு வளர்ச்சி அடைந்துள்ள விதத்தை உதாரணங்களுடன் ஆராய்க. பொலன்னருவை கால கட்டிடத்துல ஸ்டேட்மெண்ட்ல உள்ள மாதிரி பௌத்த அதே போல இந்து கலப்பு கொண்ட கலை மரபுகள் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அப்ப அந்த விஷயத்தையும் வந்து ஆய்வு செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த வினா உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும், புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வினாவை விளங்கி கொள்றதுல ஏதாவது சிக்கல்கள் இருக்குதா? அப்படி ஒன்று இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான். சோ நாங்க நேரடியாக இந்த வினாவை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வினாவை பார்த்துட்டோம், விளங்கி கொண்டோம். இப்ப நாங்க பாடத்துக்குள்ள அஹ் நுழையலாம். சோ அந்த வகையில நாங்க இப்ப நாங்க பாக்கல வந்து முதலாவது பொலன்னருவை காலம் சம்பந்தமான ஒரு சின்ன அறிமுகத்தை பெற்றுக்கொள்வோம். பொதுவா உங்களுக்கு தெரியும், இலங்கையுடைய கலை வரலாற்றை வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், வரலாற்று காலம் இரண்டு விதமாக நாங்க கட்டமைப்போம். வரலாற்று பேராசிரியர்கள் அப்படி கட்டமைக்கிறாங்க. அதுலயும் வரலாற்று காலம் என்று சொல்லுகின்ற பொழுது தொல்லியல், அதே போல வரலாற்று தடயங்கள், அதே போல நாடுகாண் பயணிகள் பயணிகளுடைய குறிப்புகள் அல்லது இலக்கிய தொன்ம சான்றுகள், ஆய்வுகள் போன்ற பல விஷயங்களை நாங்க ஆதாரங்களாக கொண்டு இலங்கையுடைய கலை வரலாற்று வரலாற்று காலத்தை கட்டமைக்கிறாங்க. அனுராதபுர காலம், இரண்டாவது பொலன்னருவை காலம். அப்ப அந்த பொலன்னருவை காலம் இரண்டாவது இலங்கையுடைய கலை வரலாற்றுல இரண்டாவது இடம் பெறுகின்ற ஒரு ராசதானி. ரைட். இந்த ராசதானி ஒரு அரசியல் சூழலுடைய செல்வாக்கின் காரணமாக இடம் பெயருது பொலன்னருவையை நோக்கி. சோ இலங்கையுடைய கலை வரலாற்றுல பொலன்னருவை யுகம் ஒரு முன்னேற்றகரமான கலை போக்க கொண்ட ஒரு கால பகுதிகளாகத்தான் வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து கருதுறாங்க. அதுக்கு ரெண்டு விதமான காரணங்களை சொல்லுவாங்க. ஒன்று, இலங்கையுடைய தோற்றத்துக்கு அமைய பௌத்த சமயத்தை தழுவிய சிங்கள மொழி பேசுகின்ற அரசர்கள் இலங்கையுடைய பகுதியை ஆட்சி செய்ததுக்கான கா சான்று ஒன்று. இரண்டாவது, அந்நியர்களாகிய குறிப்பாக இந்தியாவிட வழித்தோன்றலாக வருகை தந்த சோழர்களுடைய ஆதிக்கம் காரணமாக தமிழ் மொழியும் சமமாக தலை தோங்குகின்ற இந்த சூழல் ஏற்படுகிறது. சோ இலங்கை இந்தியாவோட நேரடியாக கலை தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுது. சோ இந்த காலத்துல ஒரு முன்னேற்றகரமான கலை போக்கை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. ஆகவே பிள்ளைகள், தமிழ் மொழியும் சிங்கள மொழியும் சமனாக தலை தோங்குற காலத்துல நிர்மாணிக்கப்பட்ட கலை பண்புகள், அந்த மொழி பேசுகின்ற குழுமம் சார்ந்த பண்பாட்டு அம்சங்கள், பௌத்தர்களுடைய, இந்துக்களுடைய, திராவிடர்களுடைய கலை பொக்கிஷங்கள் வந்து அந்த கலை படைப்புகள்ல வெளிப்படுத்தப்படுறதை நாங்க பார்க்கிறோம். சோ சோழருடைய ராஜ்யத்துடைய செல்வாக்கு, விஜயநகர நாயக்க கட்டிட ஓவிய பாரம்பரியம், அது மட்டும் இல்லாமல் பாண்டிய சிற்ப முறைகள் எல்லாம் இலங்கையில பொலன்னருவை காலத்துல காணக்கூடியதாக காணப்படுது. சோ இது இந்தியாவுடைய கலப்பு கொண்டதற்கான ஒரு பெரும் சான்றாக நாங்க இதை நாங்க அஹ் கருத முடியும். அது மட்டும் இல்லாம தமிழ் மொழியில காணப்படுகின்ற கல்வெட்டுக்கள் பொலன்னருவையில தொழிலட்சங்களாக இன்றைக்கும் கல் பொத்தன் சொல்லக்கூடிய கல் புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது பிள்ளைகள். சோ புராதன பொலன்னருவை ராச்சியத்தை நாங்க பத்து தொடக்கம் பதினாலாம் நூற்றாண்டு என்று சுருக்கமாக சொல்லிக் கொள்றாங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி இருநூற்றி பதிமூன்றாம் ஆண்டு வரையான ஒரு காலப்பகுதி. இந்த காலத்துல பௌத்த இந்து கலாசாரங்கள் தழுவியதாக கட்டடங்கள் கலையம்சங்கள் தோற்றம் பெறதை நாங்க பாக்குறோம். சோ இந்த பின்னணியோட தான் நாங்க இந்த கேள்வியை அணுகக்கூடிய தேவை இருக்கிறது. பொதுவாக பிள்ளைகள் கிறிஸ்துவுக்கு பின் பதினோராம் நூற்றாண்டு அல்லது பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த கட்டடங்கள் பலவற்றுடைய எச்சங்கள் பொலன்னருவை காலத்துடைய பிரதேசங்கள் ஆங்காங்கே காணப்படுது. நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகள், அனுராதபுர ராசதானி அஹ் போல இல்லாம இந்த பிரதேசம் விரிந்த ஒரு அஹ் பிரதேசமாக இன்றி ஒழுங்காக அமைக்கப்பட்ட ஒழுங்கமைந்த நகர தொகுதி ஒன்றில் காணக்கூடியதாக காணப்படுறது ஒரு சிறப்பம்சமாக காணப்படுது. அப்ப இலங்கையில காணப்பட்ட சமயம் சார்ந்த அல்லது அரச சார்ந்த கட்டடத்தன்மைகளுடைய பரவலை நாங்க பொலன்னருவை காலத்துல இடிபாடுகள் மூலமாக அறிஞ்சு கொள்றோம். அப்ப சமயம் சார்ந்த இடிபாடுகள் பொலன்னருவையில் அதிகம் காணக்கூடியதா இருக்குது. அப்ப உங்களோட கட்டடக்கலை அம்சங்களை நாங்க ரெண்டு விதமா பார்க்கலாம். சமயம் சார்ந்த கட்டடங்கள், சமயம் சாராத கட்டடங்கள். சமயம் சார்ந்த கட்டடங்கள்ல வந்து நாங்க நிறைய சொல்லலாம். வந்து அதாவது பொலன்னருவை நகரத்துக்குட்பட்ட பௌத்த சமய கேந்திர நிலையமாக பௌத்த சமயத்தோடு சம்பந்தப்பட்ட கட்டடங்களாக தலதா வளாகம், புண்ணிய பூமி என்று சொல்றோம். அட்டதாகிய ஹெட்டதாக்கிய நிசங்கலதா மண்டபம், ஏழடுக்கு மாளிகை, சத்மல் பிரசாத் என்று சொல்லுவோம். தூபாராமை, வட்டதாகே, திவங்க பிலிமகிய, லங்கா திலக்க, இந்த மாதிரி பொத்குல் விகாரை, உத்தராமை போன்ற இடங்களை வந்து சமயம் சார்ந்த கட்டடக்கலை அம்சங்களாக நாங்க பார்க்கலாம். குறிப்பாக பௌத்த கலையோடு சம்பந்தப்பட்ட கட்டடக்கலை அம்சங்கள். அப்ப சமயம் சார்ந்த கட்டடங்களை நாங்க ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று பௌத்த சமயத்தோடு தொடர்பட்டது, இந்து சமயத்தோடு தொடர்பட்டது. இந்து சமயத்தோடு தொடர்பட்ட விஷயங்கள் நாங்க அண்மை காலத்துல பார்த்திருக்கிறோம். குறிப்பாக முதலாம் இரண்டாம் சிவாலயங்கள் நாங்க அதுல பெருவாரியாக குறிப்பிட முடியும். சமயம் சாராத கட்டடக்கலை அம்சங்கள்ல அரச மண்டபங்களை நாங்க பார்க்கலாம். பராக்கிரமபாகு அரச மண்டபங்கள், அதே போல குளியலறை நீர் தடாகங்கள் என்ன, அது மட்டும் இல்லாம நெலும் பொக்குணன் சொல்லக்கூடிய தாமரை தடாகம் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து நாங்க சமயம் சாராத கட்டடக்கலை அம்சங்களாக நாங்க நோக்கலாம். சோ இலங்கையில பொலன்னருவை காலத்துல சமயம் சார்ந்த கட்டடங்கள்ல எடுத்துக்காட்டாக பல விகாரைகளும் இங்க தோன் தோற்றுவிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்க விளங்கி கொள்ள வேண்டும். சோ முதலாவது வினாவுக்கு நாங்க போகலாம். பொலன்னருவை கால பௌத்த கட்டடங்கள் இந்த கட்டட மரபுகளை இணைத்து கொண்டு வளர்ச்சி பெற்றன.
பொலன்னருவை கால தூபிகள் இரண்டினை பெயரிடுக. முதலாவது ரன்கொத் விகாரை, இரண்டாவது கிரிவிகாரை. பாருங்க, இதுல படங்களை நான் நேரடியாகவே போட்டிருக்கிறேன். ரன்கொத் விகாரை, கிரிவிகாரை சம்பந்தமான ஒரு சின்ன விஷயத்தை நாங்க போற போக்குல பார்த்துட்டு போவோம் பிள்ளைகள். ஏன்னா நாங்க இந்த இடத்துல வந்து ரன்கொத் விகார் அல்லது கிரிவிகாரை டீப்பா படிக்கிறது இல்ல நோக்கம். ஆனா சம்டைம் இந்த படங்கள் பகுதி ஒன்றுக்கும் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறதால நீங்க கொஞ்சம் மேலோட்டமா நாங்க இந்த விஷயத்தை கொஞ்சம் அறிமுகப்படுத்தி கொண்டு போறேன். போற போக்குல அந்த விஷயங்களை நீங்க நினைவுபடுத்திக் கொள்ளலாம். முதலாவது நீங்க பாக்குறீங்க இந்த ரன்கொத் விகாரை, ரைட். பொலன்னருவை காலத்துல கட்டுவிக்கப்பட்ட தாது கோபங்கள்ல மிகப்பெரிய தாது கோபமாக இந்த ரன்கொத் விகாரை நீங்க பார்க்கிறீங்க. அப்ப நிசங்க மல்ல அரசன் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஆறு கால பகுதியில இந்த தாது கோபத்தை கட்டுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. எது எப்படியா இருந்தாலும் முதலாம் பராக்கிரமபாகு மன்னன் அரசியாகிய ரூபாவதி இந்த தாது கோபத்தை முதல் முதலாவதாக கட்டி வச்சதாகவும், அதுக்கு பின்ன நிசங்கமல்ல அரசன் அதை விசாலமாக்கி பூர்த்தி செய்ததாகவும் நம்பப்படுது. அப்ப நிசங்கமல்ல மன்னன் வந்து பொற்கலசம் ஒன்று எடுத்து என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னா அந்த தாது கோபத்துல பொருத்தியதாகவும், அந்த தொடக்கம் இது ரன்கொத் விகாரை பொற்கலச விகாரை என்று பெயர் பெற்றதாகவும் ஒரு கல்வெட்டு குறிப்பிடுது. அது மட்டும் இல்லை, நிசங்கமல்ல அரசன் இந்த தாது கோபத்துக்காக அனுராதபுரத்துல இருக்கிற புனித தந் தாதுகோபமாகிய ருவன்வெலிசாய தாதுகோபத்துடைய பெயரை சூட்டியதாகவும் கருதப்படுது. எது எப்படியோ இந்த கல்வெட்டு மூலமாக இந்த தகவல்கள் எங்களுக்கு தெரியக்கூடியதா இருக்குது. அப்ப தூக வம்சம் எங்களுடைய தூபிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை வந்து பேராசிரியர் பரணவித்தான் எழுதியிருக்கிறார். அதுலேயும் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. தூக வம்சம் என்று சொல்லக்கூடிய தூபிகளுடைய வரலாற்றை குறிக்கின்ற ஒரு வரலாற்று ஏட்டிலையும் இது சம்பந்தமான தகவல்கள் கிடைக்குது. அப்ப தொடக்க காலத்துல ரன்கொத் விகாரை சொல்லக்கூடிய இந்த விகாரையுடைய உயரம் இருநூறு அடிக்கு மேற்பட்டதாக காணப்பட்டது. அதுல விட்டத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி ஆறு அடி என்று சொல்லி சொல்லப்படுது. அஹ் இலங்கை வரலாறு என்ற புத்தகத்துல இது குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆனா கற்ப கிரகம் வந்து நீர்க்குமிழி வடிவமாக காணப்படுது, பபுலுகாரன் சொல்லுவான். தாதுகோபத்துல சதுர கோட்டம், அது மட்டும் இல்லாம சந்திர சூரிய குறியீடுகளுக்கு பதிலாக தாமரை பூ அடையாளங்கள் அஹ் காணப்பட்டிருக்கிறது ஒரு சிறப்பம்சமாக இந்த விகாரை பற்றி சொல்றாங்க. தாதுகோப மேடை இரண்டு மாடிகளை இருந்ததாக சொல்லப்படுது. நான்கு வாயில்களை கொண்ட கீழ் மாடி, அதாவது மணல் மாடி என்று சொல்லக்கூடிய அந்த பாதை அமைக்கப்பட்டிருந்தது. சூழப்பட்டிருக்கிற மேல் சதுர வடிவமான அந்த சலப்பத்துவன் சொல்லக்கூடிய சலப்பத் மலுவ சொல்லக்கூடிய அந்த தாதுகோபம், அது மீது அந்த கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற விதத்தை நாங்க இதுல பார்க்கலாம். நுழையறதுக்கு நான்கு பக்கங்களையும் நான்கு வாயில்கள் இதுல அமைக்கப்பட்டிருக்குது.
சற்று முழுதாகவே செங்கலினால் அமைக்கப்பட்டதாக காணப்படுகின்ற வாகற்கடம் நான்கு இருக்குது. இந்த வாகற்கடத்துக்கு பின்னுக்கு வந்து குழி ஒன்று காணப்படுது. அந்த தாதுகோப வழிபாட்டுல வந்து சதரவரம் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களுடைய ஒவ்வொரு உருவம் இது அமைக்கப்பட்டிருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அப்ப இந்த விகாரையில வந்து அதாவது சொலமஸ்தானம் சொல்லக்கூடிய பனிரா பனிரெண்டு பதினாறு வணக்க வழிபாட்டு தலங்கள்ல ஒன்றாக இதை கருதுறாங்க. அந்த விஷயத்தை நாங்க போற போக்குல தெரிஞ்சு கொண்டு போகலாம். அடுத்தது நீங்க அந்த கிரிவிகாரையை பாருங்க. இந்த இந்த கிரிவிகாரை நீங்க பார்க்கலாம். பொலன்னருவையில வந்து தாதுகோபத்துல அஹ் நல்ல பாதுகாக்கப்பட்ட ஒரு தாதுகோபமாக அந்த கிரிவிகாரை காணப்படுது. நான் இப்ப இந்த இந்த படத்தில் இங்கால காட்டியிருக்கிற பிள்ளைகள் ஆலோகனை பிரிவினான்னு சொல்லக்கூடிய வ- வளாக தொகுதியில தான் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய தாதுகோபமாக காணப்படுது. இது மூன்றாம் பராக்கிரமபாகு மன்னன் கட்டுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதுவும் ஒரு நீர்க்குமிழி வடிவத்தை கொண்டிருக்கிற தாதுகோபமாக காணப்படுது. இது மூன்று, அதாவது பேசா வளையங்கள் சொல்லக்கூடிய மூன்று கீழ்த்தட்டு வளையங்களை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்குது. அப்ப நிலமட்டத்தில இருந்து கலசத்தை தாங்கிய பகுதி உடைந்த நிலையில் இருந்தாலும் மீதியாக உள்ள பகுதி உச்சியில வந்து அதை வைத்துக்கொண்டு பாக்கைக்குள்ள வந்து எண்பது அடி உயரத்தை கொண்டதாக காணப்படுது. இதுல பாருங்க, சதுரக்கோட்டத்துல முகப்பு பகுதி. சதுரக்கோட்டம் சொன்னா என்ன? அஹ் அதாவது ஹத்தரஸ் கோட்டுவன்னு சொல்லுவோம். சதுரமான சத்சதுர பகு பகுதின்னு. அதுல வந்து இந்த கிராதி வேலி போன்ற ஒரு ஒரு விஷயம் ஒன்று காணப்படுது. அதுல கோல வேலைப்பாடுகளை கொண்டு அழகுபடுத்தப்பட்டிருக்குது. அஹ் சதுர கோட்டத்துக்கு மேல உள்ள அந்த அஹ் உருவளை கழுத்துன்னு சொல்லக்கூடிய தேவதை கோட்டம், தேவதா கோட்டுவன்னு சொல்லி சொல்லுவோம். அதுல வந்து கலசத்தை தாங்கிய குடை தொகுதி போன்று ஒரு அமைப்பு காட்டப்படுகிறது. அஹ் கொத்கரல்லன்னு சொல்லுவோம். பண்டிகை காலத்துல காணப்பட்ட அஹ் கொத்கரல்ல தாது கோபத்துல ஒரு சிறப்பான அம்சத்தை பெறக்கூடியதா இருக்குது. இந்த விகார கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களத்தால கிரிவிகாரை காப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் புதைப்பொருள் விஷயங்கள் நோக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்ப நான்கு திசைகளையும் நோக்கிய சிறிய விக்கிர மனைகள் வந்து இதுல காணப்படுற ஒரு விஷயங்கள். அது மட்டும் இல்லாம இதுல வந்து மலர் பூசை செய்யக்கூடிய பீடங்கள், அதாவது புஷ்ப பீடம் என்று சொல்லக்கூடிய மலர் பீடங்களும் இதுல காட்டப்பட்டிருக்கிறது. ஒரு முக்கியமான ஒரு பண்பாக நாங்க சொல்லலாம். அப்ப பொலன்னருவை காலத்துல பௌத்த கலை அம்சங்களோடு தொடர்புபட்ட தனிய பௌத்த கலை கட்டட கலாசாரத்தை வெளிப்படுத்துகின்ற தூபியாக நாங்க ரன்கொத் விகாரையும் கிரிவிகாரையும் சொல்லலாம். ஆனா இதை தாண்டி இன்னும் ஏராளமான பௌத்த கட்டடங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் அது நேரடியாகவே முழுக்க முழுக்க இலங்கையுடைய பண்பாடுகளை பேணி அல்லது பௌத்த கட்டடக்கலையை பேணிதான் அமைக்கப்பட்டதான்னு கேட்டா இல்ல. அதுல வேறு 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 நாடுகளுடைய கலாசார பங்களிப்பு அதுல இருந்தமைக்கான சான்றுகளை நாங்க முன்வைக்கலாம். சோ நான் இதுல முதலாவது கேள்விக்கு டீட்டெயிலா நான் விளக்கப்படுத்திக்கிறேன் பிள்ளைகள். ஆனா நீங்க நேரடியாக இந்த கேள்வியை விளங்கிக் கொள்ளுங்க. பொலன்னருவை காலத்துல தூபிகளுடைய இரண்டை பேரை தருக. அப்ப இரண்டு பேர்களை மட்டும் குறிப்பிட்டா போதும், ரன்கொத் விகாரையோ கிரிவிகாரையோ. நான் உங்களோட மேலதிக விளக்கத்துக்காக தான் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தந்தேன். ரைட், அப்ப முதலாவது வினா உங்களுக்கு விளங்கியிருக்கும் பெருமட்டா அப்படின்னு நான் நினைக்கிறேன்.